Hello, வணக்கம் அனைவருக்கும். இது உங்கள் Saikumar, Aspirant Zone A to Z, where you can learn. பாருங்கள், இந்த விஷயம் எதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெலிகிராம் சேனலில் ஒரே போராட்டம், OBC certificate state லெவலாக இல்லை சென்ட்ரல் லெவலான்னு ஒரு தெளிவு இல்லாததுனால நம்மளால் அது ஒரு முடிவுக்கு வர முடியல. ஆக்சுவலாக வந்து OBC certificate கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். தமிழ்நாடு லெவலில் MBC certificate, அதாவது சாதி சான்றிதழ் தான் வாங்குவாங்க. ஸோ ஒரு தெளிவான விஷயம் என்ன அப்படின்னா, ஓபிசின்றது சென்ட்ரல் லெவலுக்கு, இஷ்யூவிங் அத்தாரிட்டி வந்து ஸ்டேட் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. அந்த OBC certificate எதுக்கெல்லாம் தேவைப்படுது அப்படின்னா, சென்ட்ரல் லெவல் எக்ஸாமுக்கு மட்டும்தான் கேட்பாங்க. சென்ட்ரல் லெவல் எக்ஸாமில் மட்டும்தான் இந்த OBC certificate தேவைப்படும். ஸ்டேட் லெவல் எக்ஸாமுக்கு நம்மளோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் கேட்பாங்க மோஸ்ட்லி. ஸோ அது இருந்தால் போதுமானது. அதுக்கப்புறம் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. ஓகேவா? இந்த OBC சர்டிஃபிகேட்லேயே இன்கமும் சேர்ந்துடும். ஏன் அப்படின்னா நான் கிரிமி லேயர். ஓகேவா? அதனால OBC certificate இருந்தாலே போதும். இன்கம் சர்டிஃபிகேட் மோஸ்ட்லி கேட்க மாட்டாங்க. இன்கம் சர்டிஃபிகேட் வந்து ஈஃப் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இதுதான் வந்து OBC format for the central government exams. என்னென்ன மென்ஷன் ஆகிருக்கணும்? உங்களுடைய name, okay, father or mother's name இருக்கும், ஃபாதர் ஆர் மதர்ஸ் நேம் இருக்கும், வில்லேஜ் என்ன, வில்லேஜ் என்ன அப்படின்னு போட்டுடணும், டிஸ்ட்ரிக் என்ன, அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு போட்டால் முடிஞ்சுது. டிவிஷன் இன் டிஸ்ட்ரிக் இதெல்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் ஏதாவது ஒரு ரிசொல்யூஷன் நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணக்கூடிய இதில் இருக்கும். இதில் ஏதாவது ஒரு ரிசொல்யூஷன் தமிழ்நாடை பொறுத்தவரை 96, 94 இருக்கும். வேறு ஏதாவது மென்ஷன் பண்ணியிருக்காங்களான்னு பாருங்கள். இந்த ரிசொல்யூஷன்ன்றது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைமில், ஃபார் the example பாருங்களேன், இது வந்து 95ல் விட்டுருக்காங்க, இது 94ல் விட்டுருக்காங்க, 93ல் விட்டுருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வேரியேஷன் ஆகுது. அதாவது ஓபிசியை வந்து கேட்டகரைஸ் பண்ணது வந்து டிஃப்ரெண்ட் பீரியட் ஆஃப் டைமில் பண்ணாங்க. இங்கே பாருங்கள், 97, 99லலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு கம்யூனிட்டி வந்து OBC கீழே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாடு லெவலில் பொறுத்தவரை இதுதான், இது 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 இருக்கான்னு பார்க்கணும். எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்களான்னு பார்க்கணும். நம்மளுடைய சர்டிஃபிகேட்டில் ஏதாவது ஒரு ரிசொல்யூஷன் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது நம்மளுடைய வழக்கம் போல் நம்மளுடைய நேமு, அதில் வந்து எந்த இடத்துல இருக்கும், முக்கியமாக என்ன மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்னா உங்களுடைய சாதி வகுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 இயர்னு வச்சுப்போம். எக்ஸாம்பிள் வந்து 1 இயர் இருக்குது அப்படின்னா 1 year community that belongs to OBC அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கிரீமி லேயர் அப்படின்ற வார்த்தையும் ஏதாவது உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் ஒரு பகுதியில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய இங்கே இருக்குது பாருங்களேன், அத்தாரிட்டி யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். யாரெல்லாம் சர்டிஃபிகேஷன் பண்ணலாம் இந்த ஓபிசியை பார்த்தீங்கன்னா district magistrate, collector level, additional magistrate, collector level, deputy commissioner, additional deputy commissioner, இதெல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்கள், ரெவென்யூ ஆஃபீஸர் பண்ணலாம், but you should not be below the rank of tahsildar. சில சமயம் வந்து ஜோனல் டெபுட்டி தாசில்தார் கையெழுத்து போட்டிருந்தாரு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓபிசி சர்டிஃபிகேட்டை பொறுத்தவரை தாசில்தார் தான் வந்து கையெழுத்து போடுவார். யாராவது தவறுதலாக யாராவது போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணுங்கள், ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஒரு முறை, ஓகேவா? சப்டிவிஷனல் ஆஃபீஸர் கூட போடலாம். மோஸ்ட்லி வந்து ஸ்டேட்டு கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணுறதுனால தாசில்தார் தான் கையெழுத்து போட்டிருப்பார். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, caste certificate is different from OBC, caste is different from OBC. ரீசெண்டாக மராத்தாக்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க, ரைட்டா? வேறு நம்மளோட ஓபிசி சர்டிஃபிகேட் எப்படி இருக்குன்னா இங்கே ஒரு ஃபோட்டோ இருக்கும், இங்கே வந்து சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கும், டேட் கொடுத்துருப்பாங்க, உங்களுடைய நேமு, வில்லேஜு, நான் மேலே மென்ஷன் பண்ண எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். இங்கே டிவிஷனு, அதுக்கப்புறம் எந்த டிஸ்ட்ரிக்கு பாருங்கள், இதில் இருக்கு பாருங்களேன். ஏதாவது ஒரு கம்யூனிட்டி பேரை மென்ஷன் பண்ணி that belongs to which is recognised as a backward class under the government of India ministry of welfare resolution கொடுத்துருக்காங்க பாருங்கள், 120116893. நம்மளோடது பார்த்தீங்கன்னா சொன்னேன் இல்லையா, 120111 94 96 94 வந்திருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த இதுதான் 12011 இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். அது இருந்தாலே ஓகே. எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? அங்கே என்ன ஃபார்மேட்டில் இருந்தோ அதே ஃபார்மேட்டு இங்கேயும் இருக்குது. நம்பர் 12011, அதுக்கப்புறம் செக்ஷன் போட்டிருக்காங்க 1, 163, டேட் என்னன்னு போட்டிருக்காங்க, அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, ஃபேமிலி ரிசைட்ஸ் இன் என்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, தமிழ்நாடு. அண்டு எல்லாமே போட்டிருக்காங்க. டேட் கொடுத்துருக்குறாங்க. ட்ரைனிங் அந்த 36033 அந்த வார்த்தை வந்து மேலே மென்ஷன் ஆகிருக்கும், அதுவும் இருக்குது. எல்லாமே ப்ரெசென்ட் ஆகிருக்கு. ஸோ இதுலேருந்து என்னென்னா அதே மாதிரி டிசைனேஷன் தாசில்தார் லெவலுக்கு கையெழுத்து போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? தாசில்தார் லெவலுக்கு செக் பண்ணி பார்த்துக்கணும், அவ்வளோதான். தாசில்தார் லெவலில் கையெழுத்து போட்டிருக்காங்க. ஸோ it's okay, அவ்வளோதான். அப்போது இது எல்லா விஷயங்களும் நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட்லேயே இருக்குது. இஷ்யூவிங் அத்தாரிட்டி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ன்றதுனால எதுவும் கன்ஃபியூஷன் வேண்டாம். ஸோ உங்களுடைய ஓபிசி சர்டிஃபிகேட் இதுவே போதுமானது. இதுக்கு மேலே ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா, சார் பாருங்கள் இந்த செக்ஷனு இதெல்லாம் இருக்குது, இதே மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எல்லா விஷயத்தையும் நாம் சொன்னதெல்லாம் அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைங்க. அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. ஸோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டே போதுமானது, அதை சப்மிட் பண்ணுங்கள். இல்லைன்னா போராட்டம் வெடிக்கும்னு சொல்லுங்கள், அவ்வளோதான். சரி, வேறு ஏதாவது டவுட் இருக்கும் பட்சத்தில் நமக்கு போட்டு விடுங்க. டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக பாருங்கள். ஓகேவா? Thank you.